அமித்ஷா உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும், மோடியினுடைய அமைச்சரவையில் அவர் நீடிக்கக்கூடாது, மோடியே அவரை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என இந்தியா முழுக்க காங்கிரஸ்ல தொடங்கி எதிர்க்கட்சிகள் பல்வேறு விதமான குரல்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருபடி மேலே போய் பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகளாகிய நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் இதுல ஒன்றே இதை இந்த டிமாண்டை முன்வைக்கணும், அமித்ஷா இனிமேல் தொடரக்கூடாது, அவருடைய பதவியை பிடுங்க வேண்டும் என்கிற டிமாண்டை முன்வைக்கணும் என்கிற பிரச்சனையை இன்றைக்கு பூதாகரமாக கிளப்பி இருக்கிறார்கள். பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகள் அமித்ஷாவுக்கு எதிரான கொடியை பிடிக்க வேண்டும் என்று கூக்குரல் வந்திருப்பதற்கு காரணம் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து சொன்ன ஒரு சொல்தான். இந்தியா முழுக்க எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைக்கிற வேலையை அம்பேத்கரின் மூலமாக அமித்ஷா தன்னையும் அறியாமல் செய்து விட்டாரா என்கிற கேள்வி இருக்கிறது. வட மாநிலங்களில் குறிப்பாக ராஜஸ்தான்ல தொடங்கி பல்வேறு அசாம்ல இருந்து பல மாநிலங்கள்ல காங்கிரஸ் இன்றைக்கு தெருவுக்கு வந்து போராடுகிறார்கள், ராஜ்பவனை முற்றுகையிடுகிறார்கள். மிகப்பெரிய அளவுக்கு இதை எதிர்க்கட்சிகள் அரசியல் ரீதியாக மாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அமித்ஷாவுக்கு முற்றும் நெருக்கடி, பதவி விலக செல்லும் எதிர்க்கட்சிகள் இது என் குரலே இல்லை, அட்மின் போட்டாருன்னு சொல்லலை, ஏஐயை வச்சு இவங்க திரிச்சிட்டாங்க என புகலிடம் தேடி போயிருக்கும் அமித்ஷா என்ன நடக்கிறது டெல்லியினுடைய உச்சகட்ட அரசியல் பரபரப்பு என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அமித்ஷா அம்பேத்கர் அவர்கள் குறித்து ராஜ்யசபால சொன்ன ஒரு விஷயம்தான் இன்னைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக கடந்த 1.5 நாட்களாக மாறி இருக்கிறது. அவர் சொல்றாரு, ஆவுனா அம்பேத்கர் அம்பேத்கருங்கிறாங்க, அம்பேத்கர்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து ஒரு ஃபேஷனாக எல்லாரும் சொல்றாங்க, குறிப்பா எதிர்கட்சிகள். நீங்க மட்டும் இந்த சொன்னதுக்கு பதிலாக கடவுள் பேரை சொல்லியிருந்தா, ராமரோ கிருஷ்ணரோ கடவுள் பேரை சொல்லியிருந்தா நேரம் நீங்க 7 7 ஜென்மத்துக்கான புண்ணியம் கிடைச்சு சொர்க்கத்துக்கே போயிருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. இதுதான் இப்ப பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அப்ப கடவுளுக்கு கீழே அம்பேத்கர் நீங்க சொல்ல வரீங்களா, இல்ல அம்பேத்கர் பேரை சொல்றவங்கெல்லாம் நீங்க அதனால உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, எதுக்கு அம்பேத்கர் தூக்கி பிடிங்கிறீங்கன்னு சொல்ல வரீங்களா என்று தொடங்கியது. 2 நாட்களாக நாடாளுமன்றத்தில் மக்களவையும் மாநிலங்களவையும் முடங்கி போயிருக்கிறது. சபாநாயகர் வருவார், 1.5 1.75 நிமிஷத்துல அவை ஒத்தி வைப்பு, அவரால் பேச முடியல. எதிர்கட்சியினர் செய்யக்கூடிய அமளியில ஒட்டுமொத்தமாக அவை முடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ராஜ்யசபாலேயாச்சும் தன்கர் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இழுக்கிறாரே தவிர அதை தாண்டி ஒன்றும் பண்ண முடியல. அமளியால் அவை முற்றுமுழுதாக ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் கவனிக்கிறோம். இப்போ இந்த 2 நாட்களாக அவைக்கு உள்ள நடத்துல அவைக்கு வெளியே போயிட்டு எதிர்கட்சிகள், ஒருங்கிணைந்த எதிர்கட்சிகள் போன 2 வாரமாக எதிர்கட்சிகள் தனித்தனியாக போராட்டம் பண்ணாங்க. காங்கிரஸ் தனியாக பண்ணுவாங்க, சில கூட போராட்டத்துக்கு சமாஜ்வாதி அகிலேஷ் போக மாட்டார், மம்தா கட்சி போகாது, சில நேரத்தில் திமுக உள்ள இருப்பாங்க. இப்படியெல்லாம் பிரிஞ்சிருந்தாங்க இல்லையா? இவங்க எல்லாரையும் ஒன்றா சேர்த்த பெருமை இன்றைக்கு நம்முடைய அமித்ஷா அவர்களை சாரும் அத்தனை எதிர்கட்சிகளும் இன்றைக்கு நாடாளுமன்ற வாசலில் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தொடங்கியது. இன்றைக்கு கார்கே அவரை உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும், அல்ல என்றால் பிரதமர் மோடி அவரை டிஸ்மிஸ் செய்ய வைக்கணும் அப்படின்னு ஒரு அதிரடியான விஷயத்தை பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அமித்ஷா பல விஷயங்களை சொன்னார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நேக்கா திருகி விட்டது யாருங்கிறது ரொம்ப முக்கியமானது. ரெண்டு பேர், ஒன்று அரவிந்த் கெஜ்ரிவால், இன்னொன்று உத்தவ் தாக்கரே. அரவிந்த் கெஜ்ரிவால் போட்டிருக்கக்கூடிய ட்வீட்டை நம்ம பார்த்துடலாம். அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அந்த ட்வீட் சொல்லுகிறது, the people of the country want to ask. அதாவது நீ அமித்ஷா பேசினார் போனார் வந்தாருங்கிறதெல்லாம் தள்ளி ஓரம் வைங்க, இந்த நாட்டு மக்களுக்கு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி அப்படின்னு முதல் மரியாதையில் ஒரு வசனம் வரும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி, இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் இவங்க ரெண்டு பேரும் அம்பேத்கர் குறித்து, பாபா சாஹேப் அம்பேத்கர் குறித்து அமித்ஷா சொன்னதை ஏற்றுக்கொள்கிறார்களா, உங்களுடைய கருத்தும் இதுதானா அப்படின்னு ரொம்ப நேக்கா இந்த பாலை திருப்பி விட்டிருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படிங்கிறத பார்க்குறோம். உத்தவ் தாக்கரே இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லை, மீதி யார் யாரெல்லாம் பதில் சொல்லணும் தெரியுமா? ஒன்று ஃபர்ஸ்ட் ஜேடியு நிதிஷ்குமார், ரெண்டாவது டிடிபி சந்திரபாபு நாயுடு, ராம்தாஸ் அத்வாலே அவருடைய ஆர்பிஐ, சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே பதில் சொல்லணும், தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவார் பதில் சொல்லணும். இவங்க அத்தனை பேரும் பதில் சொல்லணும். இதில் உங்களுக்கு உடன்பாடு தானா, நீங்கள் இதை ஏற்றுக்கிறீங்களா அமித்ஷா சொன்னது அப்படின்னு உத்தவ் தாக்கரே அவர்கள் அவர் நேக்கா அவருடைய அரசியல் வேலையை திருகி விட்டிருக்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அமித்ஷா பிரஸ் மீட்ல நிறைய பேசுறார். ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் என்ன சொல்றதுன்னு தெரியல. நாம் பேசியதை ஏஐ மூலமாக காங்கிரஸ் திரித்து வெளியிட்டு விட்டது அப்படிங்கிற இடத்துக்கு நேரடியாக வந்துட்டார். அதாவது இது வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 4 வருஷத்துக்கு முன்னாடினா நம்ம ஹெச் ராஜாஜி அட்மின் போட்டதுன்னு சொன்னார்ல, அதனுடைய அடுத்த வெர்ஷன் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். நேரடியாக சன்சத் டிவியிலிருந்து எடுத்த அந்த பீஸ் தான் ஒளிபரப்பப்பட்டது. அது அந்த அளவுக்கு இது பண்ணி போனது வந்ததுன்னெலாம் கிடையாது. ஒருவேளை உட்காந்து இன்னைக்கு பிடிஐயோ அல்லது இந்தியன் கவர்மெண்ட்டினுடைய இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரியிலேருந்து ஒருவேளை ஒரு ஃபேக்ட் செக் கூட பண்ணி சொல்லட்டுமே அப்படிங்கிற பாயிண்ட் வருது இல்லையா. அமித்ஷா சொல்றாரு, என்னுடைய பேச்சு தவறாக திருச்சி போடுறாங்க, நரேந்திர மோடியினுடைய ஸ்டேட்மெண்ட்டே கூட இவங்க ஏற்கனவே இந்த மாதிரி போட்டாங்க, எலெக்ஷன் நடக்கும்போது இதெல்லாம் ஏஐல வச்சு திரிச்சாங்க, அந்த மாதிரி தான் என்னோட வெட்டி ஒட்டி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து அம்பேத்கரை என்றைக்குமே அவமானப்படுத்தாத ஒரு கட்சியிலேருந்து வரேன் அப்படின்லாம் அறிமுகப்படுத்திக்கிறார். ஜனசங்கம் அப்படி பண்ணுச்சு, பாரதிய ஜனதா அப்படி பண்ணுச்சு, எப்பயுமே நாங்கள் அம்பேத்கருடைய கொள்கைகளை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்லாம் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து காங்கிரஸ் பிரசிடென்ட் மல்லிகார்ஜுன கார்கே ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், அவர் என்ன பதவி விலகணுங்கிறாரு, ராகுல் காந்தி சொன்னதுக்காக அவர் இன்னைக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். இதில் அடுத்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, ஏன்னா எப்பயுமே பிஜேபி யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னா உடனடியாக நாங்கள் வழக்கு தொடுப்போம், உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம், நீங்கள் மக்கள் மன்றத்தில் நாங்கள் அம்பலப்படுத்துவோம், உங்களை கொண்டு போய் வைப்போன்னுட்டு ஒரு கேஸ் எல்லாம் ஈஸியாக போகிற போக்கில் போடக்கூடியவர்கள் தான். இப்போ கேஸ் போடுவீங்களா சார் அப்படின்னு ப்ரெஸ் மீட்டில் அமித்ஷாவை பார்த்து கேட்கிறார்கள். அமித்ஷா அதுக்கு ஒரு மாதிரி பூசுறார். ஆமான்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வீடியோ ஃபேக்குன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். அது வந்து ஆன் லைவ்ல நாடே பார்த்த வீடியோ ஃபுட்டேஜ் தான். என்டையர் அவர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தை கடந்து அவர் பேசியிருக்கார், 1.5 மணி நேரம் பக்கமாக. மொத்த ஃபுட்டேஜும் அது வட இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் ஆப்வியஸாக எல்லாரும் உட்காந்து லைவ்லேயே பார்த்துருப்பாங்க. லைவ்ல அது முடிஞ்சு அப்படியே ஏற்றப்பட்டது, பலரும் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் நீங்கள் எதை ஃபேக்குன்னு சொல்லிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அந்த இடம் தான் அவர் அமித்ஷாட்ட கேட்கும்போது சொல்கிறாரு, லீகல் ஆக்ஷன் எடுப்பீங்களா எதிர்கட்சிகள் மீது அப்படின்னும் போது, பாஜக நாங்கள் ஆராய்வோம், எல்லா சட்ட வாய்ப்புகளையும் ஆராய்வோம், ஆராய்ந்து இன்சைடு பார்லிமெண்ட் அவுட் சைட் பார்லிமெண்ட்ல என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு அமித்ஷா பேசுகிறார். நாங்கள் கட்டாயம் எடுப்போம், உங்களை பதில் சொல்ல வைப்போம், தூக்கி வெளியில் போடுவோம், மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் கூட வரலன்றது தான் இவர்களுக்கு இது எதையோ பிடிக்க போய் அது எப்படியோ முடிஞ்ச கடையா மாறிடுச்சோ அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நம்ம குறிப்பிட்டதை போதில் எதிர்கட்சிகளை ஒரே இதில் சேர்த்துருக்கு. உதாரணத்துக்கு கெஜ்ரிவால் இதை சொன்னேன். இவர் இதற்கு எதிராக, இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக உத்தரப்பிரதேசத்தில் மிகப்பெரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. குறிப்பாக அம்பேத்கரினுடைய ஃபாலோவர்ஸாக இருக்கக்கூடியவர்கள், பௌத்த மதத்தை தழுவி அவருடைய ஃபாலோவர்ஸாக இருக்கக்கூடியவர்கள், அவங்களுடைய சமாஜியங்கள் எல்லாம் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அகிலேஷ் யாதவ் அதற்கு தன்னுடைய ஆதரவை நீட்டியிருக்கிறார். அவர் போட்டிருக்காரு, இந்த நாட்டுக்கு, இந்த மானுடத்திற்கு என்னென்னலாம் கொடுத்துருக்காரு அப்படின்னா, பீஸ், அமைதி, அன்பு, கம்பேஷன், சக மனிதர் மீது காட்டக்கூடிய அந்த காருண்யம், இதெல்லாம் கொடுத்தக்கூடியவர் தான் அவர். அவருடைய இந்த சமாஜியம் இப்படி இருக்கிறத பாஜக குறைஞ்சபட்சம் இந்த மாதிரிலாம் நெகட்டிவ் பாலிடிக்ஸ்னால இதை வந்து கலங்கப்படுத்த முயற்சிக்க கூடாது, பொல்யூட் பண்ணாமல் இருந்தாலே போதும் அப்படின்னு அகிலேஷ் யாதவ் பதிவிட்டிருக்கிறார். மம்தா பானர்ஜி மிக கடுமையாக தாக்கியிருக்கிறார். மாஸ்க் ஹேஸ் ஃபாலன், இது வரைக்கும் மோடி போட்டிருந்த முகமூடி, பாஜகவினுடைய முகமூடி இன்றைக்கு கழன்று போய் விழுந்திருக்கிறது என மமதா, அந்த ஃபர்ஸ்ட் லைன் the mask has fallen. 75வது ஆண்டுல அமித்ஷா இன்னைக்கு பேசியிருக்கிறார் இல்லையா, அப்படிப்பட்ட பாபா சாஹிப் அம்பேத்கரின் மீதான இந்த வன்மமாக அவர் பேசியிருக்கக்கூடிய ஆபாசமான அந்த பேச்சுகள், அருவருக்கத்தக்க பேச்சுகள் அப்படிங்கிறது, அதுவும் பார்லிமெண்ட் என்கிற ஜனநாயகத்தினுடைய கோவிலுக்குள்ள இப்படி பேசலாமா? பாஜக எவ்வளவு பெரிய ஜாதியவாத கட்சி, தலித்துகளுக்கு எதிரான கட்சி அப்படிங்கிறதுனுடைய வெளிப்பாடாகத்தான் இருக்கிறது. 240க்கு இவங்க இருக்கும்போதே இவங்க இவ்வளவாட்டம் போடுறாங்கன்னா, மம்தா 400 சீட்டு ஜெயிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு யோசிக்கும் பொழுதுதான் இப்போ நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவங்க ஏற்கனவே அம்பேத்கரினுடைய பங்களிப்புகளை எல்லாம் அழிப்பதற்கு மிகப்பெரிய முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பாதி அழிச்சிட்டாங்க. அதை வந்து அம்பேத்கர் இந்துத்துவவாதின்லாம் இவங்க காட்டிக்கிட்டு இருக்காங்க. இவருடைய ரிமார்க்ஸ் என்பது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் அம்பேத்கரை தன்னுடைய வழிகாட்டியாக, இன்ஸ்பிரேஷனாக நினைக்கக்கூடியவங்களுக்கு இழுக்காக, இன்சல்ட்டாக இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். ஆனால் வெறுப்புலையும் வன்மத்திலையும் இரட்டை நிலைப்பாடு கொண்டக்கூடியவங்கிட்ட நீங்கள் வேற எதை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னுட்டு மமதா தன்னுடைய ட்வீட்டை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை. இது ஒரு நாளும் அவரின் மீது மட்டுமல்ல, இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கு பாடுபட்ட அத்தனை பேரின் மீதும் இது ஒரு தாக்குதலாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவ்வளோ பெரிய இழிவுபடுத்தி இருக்கிறாங்க. எனவே எல்லா இந்த இந்தியா இன்றைக்கு யுனைடெட் இன் டைவர்சிட்டியில் எல்லாமும் ஒன்றா இருக்காங்கன்னா அதுக்கு எதிரானதாக பாஜக இருக்கிறது அப்படின்னு மமதா ரொம்ப கடுமையான விமர்சனங்களோட இதனுடைய பதிவிட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரிட்ட பதிவு அப்படிங்கிறதும் பார்க்கணும். அதிக பாவம் செய்பவர்கள் தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்பட வேண்டும், நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் அரசியல் சட்டத்தின் பாதுகாப்பு பற்றியும் கவலைப்படுபவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரைத்தான் சொல்வார்கள், சொல்ல வேண்டும் அப்படின்னு பதிவிட்டிருக்கிறாங்க. நேரடியாகவே ராகுல் காந்தியினுடைய அட்டாக் என்பது நேற்றே இருந்தது. மனுஸ்மிருதியை மனதில் வைத்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு பாபா சாஹிப் என்றால் கசகத்தான் செய்யும் அப்படின்னு அவர் ரொம்ப அழுத்தமான ஒரு இதையும் பதிவு பண்ணியிருந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இதுதான் பெரிய லெவலுக்கு என்னவா மூவ் ஆன் ஆகுது அப்படின்னா, காங்கிரஸ் இதை இந்தியா முழுக்க போராட்டமாக நகர்த்தியிருக்கிறார்கள். எதிர்கட்சிகள் உடனடியாக அவருக்கு எதிரான விஷயங்களாக இதை மாற்றுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு அஸ்ஸாமில் இன்றைக்கு மிகப்பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி எங்க கவர்னர் மாளிகை முற்றுகை, அது நம்ம நியூஸ் ரிப்போர்ட்டாக இருக்கிறது பார்க்குறோம். Congress party worker posted outside Raj Bhavan, protested outside Raj Bhavan in Guwahati over the insult of Baba Saheb Ambedkar by Amitshah. Amitshah அவர்கள் அம்பேத்கரை இழிவுபடுத்தியதற்கு எதிர்த்து கவுஹாத்தி அசாம் தலைநகரில் அங்கே கவுஹாத்தியில் ராஜ்பவன் முன்னிலையில் போராட்டம் இன்றைக்கு காங்கிரஸ் மிகப்பெரிய அளவுக்கு தள்ளுமுள்ளு, பெரிய அளவுக்கு போலீஸ் படை குவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஃபோட்டோஸை பார்க்குறோம். இன்னொரு பக்கம் ராஜஸ்தானில் மிகப்பெரிய போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். நமக்கு அந்த காட்சிகளில் பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுக்கு ராட்சச சைஸில் ஹோஸை வச்சுக்கிட்டு தண்ணியை பீச்சு அடிக்கிறாங்க. அவங்கள கலைக்க முடியல. ஒரு கூட்டம் கூடி போராட்டம் செய்கிறார்கள் ராஜஸ்தானில் காங்கிரஸ் அப்படின்னும் போது கலைக்க முடியல. அவங்க இப்போ தான் கடந்த டிசம்பர் மாதம் தான் அங்கே ஆட்சியை இழந்திருக்கிறார்கள். சச்சின் பைலட் போன்றவர்கள் எல்லாம் களத்தில் இருந்து அந்த போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடியதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏஎன்ஐயில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. Congress party leaders and workers including party leader Sachin Pilot hold protest in Jaipur. Police use water cannons to disperse them. மிகப்பெரிய அளவுக்கு ராட்சத ஹோஸ்கள்லாம் கொண்டு வந்து வச்சு தண்ணீரை பிரித்து அடிக்கக்கூடிய அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். காங்கிரஸ் பார்ட்டி இன்னைக்கு இந்தியா முழுக்க போராடி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது, குறிப்பாக மணிப்பூர் அதானி இஷ்யூஸை தாண்டி இன்றைக்கு அம்பேத்கர் இஷ்யூவையும் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். சச்சின் பைலட்டினுடைய ஒரு பிரஸ் மீட் அங்கே வாசல்லே வச்சு அவர் கொடுத்திருக்காரு. உடனடியாக அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும், இதை ஒரு நாளும் ஏற்றுக்க முடியாது, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சவாலாக நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. காங்கிரசினுடைய குரலெல்லாம் நீங்கள் அப்படிலாம் நசுக்க நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சச்சின் பைலட் தன்னுடைய போராட்ட முன்னெடுப்புகளை பேசி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக பாஜக எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத வகையில் வந்து சேர்ந்த ஒரு பிரச்சனையாக மாறி போயிருக்கிறது. ஆக்சுவலாக நீங்கள் ஏதோ ஒன்றுத்துக்கு பயந்து எதுக்குள்ளேயோ அடுப்பினுடைய வெப்பத்துக்கு பயந்து அக்னு எண்ணெய் சட்டிக்குள்ளே குதிச்ச கதை அப்படின்னு ஒரு சொல்லவட்ட சொல்வாங்க. இவங்க ஆக்சுவலாக என்ன பண்ணாங்க அப்படின்னா அன்ஃபோர்ஸ்டு எரர் தான் அது. அதாவது அது திட்டமிட்டு வந்தது கிடையாது, அதுவாகவே நடந்தது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ ஒரு பாயிண்ட் பார்ப்போமே, பாஜக எதுக்கு இந்த விஷயத்தை பேச ஆரம்பித்தாங்க? டைவர்ட் பண்ணுறதுக்கு பேச ஆரம்பித்தாங்க. அவங்க வச்சது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. முதல்ல கடந்த 2 வாரமாக பாராளுமன்றம் நடக்கிறது, நாடாளுமன்றம் நடக்கிறது, லோக்சபா ராஜ்யசபா. இதில் 6-7 நாட்களாக அவை நடக்கலை. என்ன வருவாங்க இவங்க, அதானி இஷ்யூவை கையில் எடுப்பாங்க. அவங்க மொதல் ஒரு வாரம் வந்துட்டு கத்திட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஜார்ஜ் சோரஸ் ஜார்ஜ் சோரஸ் கத்திக்கிட்டு இருந்தாங்க. இது பெரிய அளவுக்கு பிரச்சனையாக போயிட்டு இருக்கு, இவங்க கம்முன்னு இருக்க மாட்டாங்கன்னு என்ன பண்ணாங்கன்னா, திடீர்னு பாஜக ஒரு விஷயத்தை பண்ணுச்சு. போன வாரம் கடைசி 2 நாள் உடனடியாக எல்லா எம்பிஸ்க்கும் விப் அனுப்புகிறாங்க. 3 வாரங்களாக நடக்குது, 3வது வாரம் எல்லாருக்கும் விப் அனுப்பிட்டு நீங்கள் எல்லா எம்பிக்களும் வரணும் அப்படின்னா ஏதோ பெரிய மசோதா கொண்டு வரப்போறாங்கன்னு எல்லாம் வந்தால், இந்திய அரசமைப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டு 75 ஆண்டுகள் ஆகிறது, அது குறித்து சிறப்பு விவாதம் அப்படின்னாங்க. எதிர்கட்சிகள் வந்து உள்ளே உட்கார்ந்தாங்க. சரி நம்ம பேசுவோம், எல்லாத்தையும் பேசுறதுக்கான வாய்ப்பு அதை எடுத்து போன்னு உட்கார்ந்தாங்க. 2 நாள் ஓடுச்சு லோக்சபாவில். போன வாரம் வியாழன் வெள்ளி முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு கம்முன்னு இருக்கணும் இல்லை, திங்கள் செவ்வாய் திரும்ப கொண்டு வந்து அதையே எங்கே வைக்கிறாங்கன்னா ராஜ்யசபாவில் வைக்கிறாங்க. இந்த ராஜ்யசபாவில் வைக்கும்போது கடைசி நேரத்தில் தான் அமித்ஷா அதில் நிறைய உரை. ஏன்னா லோக்சபாவில் பிரதமர் மோடி தான் அதை முடிச்சு வச்சாரு. இங்கே அமித்ஷா ஜி அனுப்பி நீங்கள் போய் முடிச்சு வைங்க, நான் சும்மா சும்மா பார்லிமெண்ட்டுக்கெலாம் வந்துக்கிட்டு எனக்கு எக்கச்சக்க வேலை இருக்கு, இங்கே குவைத்து போகிறதுக்கு அடுத்து இப்போ பிளான் பண்ணியிருக்காரு, ஏற்கனவே இலங்கை அதிபர் வந்திருக்காரு, அடுத்து மாலத்தீவுலேருந்து வருவாங்க போவாங்க, எனக்கு இதெல்லாம் முக்கியமான வேலை இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு வச்சிட்டாரு. அமித்ஷா உள்ளே போய் பேசும்பொழுது தான் இன்றைக்கு இவ்வளோ பெரிய இடியாப்ப சிக்கலுக்குள்ளே அவர் மாட்டுவார்னு அவரும் அந்த நேரத்தில் எதிர்பார்க்கல. இவங்க அதானிலிருந்து டைவர்ட் பண்ணுவதற்காக பேச போய் அம்பேத்கரை குறித்து பேசி இன்றைக்கு அவர் சிக்கியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம ரொம்ப பிளைனாலாம் வேண்டாம், ரொம்ப சிம்பிளான சில கேள்விகள். இதில் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக அவருக்கு உள்நோக்கம் அதுதானா, இவர்கள் சனாதனிகளா இல்லையா, இதெல்லாம் கூட தூக்கி நம்ம ஓர வச்சிருவோம். ஒரே கேள்விதான், அம்பேத்கர் உருவாக்கிய இந்திய அரசமைப்பு சட்டம். ஏன்னா நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார். அதாவது இந்த காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல முறை கான்ஸ்டியூஷனை திருத்தி இருக்கு, அவங்க கான்ஸ்டியூஷனை மதிச்சிருந்தா இதை செஞ்சிருப்பாங்களா, 70 முறை 75 முறை நீங்கள் கான்ஸ்டியூஷன் எப்படி திருத்துவீங்க அப்படின்னு கேட்டார். இப்போ நேத்தைக்கு பாஜக கான்ஸ்டியூஷனை திருத்துறதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட்டை நீங்கள் இன்சர்ட் கொண்டு வரீங்க, அதுதான் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன். இந்திய அரசமைப்பு சட்டத்தில் 129வது சட்ட திருத்தம் தான் இது நீங்கள் கொண்டு வந்த பில்லு பேரே. அது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கிடையாது. Amendment to the Indian constitution 129th amendment. எதுக்கு கொண்டு வரீங்கன்னா அந்த திருத்தத்தை வச்சு ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரலான்னு. இப்போ மோடி அவர்கள் பேசிய ஸ்டேட்மெண்ட்டின் படி இந்திய அரசமைப்பு சட்டத்தை மதிக்காமல் இவங்க வந்து அதை பல முறை திருத்திட்டாங்க அப்படின்னா, நீங்கள் தான் அரசமைப்பு சட்டத்தை பெரிய அளவுக்கு போற்றி பாதுகாக்கிறவராச்சே, எதுக்கு இப்போ இந்த திருத்தத்தை நீங்கள் மேற்கொள்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதை விட மிக முக்கியமாக அமித்ஷா பேசின ஒரு பாயிண்ட்டு, நாங்கள் எப்போதும் பிரதிநிதித்துவத்துக்கு இடஒதுக்கீட்டில் தொடங்கி பலதுக்கும் ஆதரவாக நிற்கிறோம். அம்பேத்கர் எங்காவது பொருளாதார அடிப்படையில், நீங்கள் இப்போ EWS ஒன்று கொடுத்துருக்கீங்களே, அரிய வகை ஏழைகள், பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும்னு அம்பேத்கர் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க பேசினது இருக்குல்ல, அவருடைய பேச்சுக்களும் எழுத்துக்களும் தொகுக்கப்பட்டிருக்குல்ல, மகாராஷ்டிரா கவர்மெண்ட் தானே போட்டிருக்கு, அதுக்கு பிறகு பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. அதுலேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுங்களேன், ஏன் பொருளாதார ரீதியில் தான் அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் இருக்கணும்னு ஒரு இடத்துல பாபா சாஹேப் அம்பேத்கர் பேசினாருன்னு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். அதுக்கான பிரதிநிதித்துவத்தை ஒரு இடத்துல காட்டிடுங்க பார்ப்போம். எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி 2019 அவசர அவசரமாக யாருமே கேட்காம, உலக வரலாற்றிலேயே யாருமே கேட்காம, யாருமே போராடாம, இடஒதுக்கீட்டுக்காக மிகப்பெரிய முன்னெடுப்புகளை முன்னெடுக்காமல், மக்கள் இயக்கமாக மாறாமல், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆதிக்க சாதிகளில் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு அரிய வகை ஏழைகள் அதில் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கொடுக்குறோன்னு ஒரு ரிசர்வேஷனை கொடுத்துட்டு, ஒரு அஃபர்மேட்டிவ் ஆக்ஷனை கொடுத்துட்டு பாபா சாஹேப் அம்பேத்கரின் ஆன்மாவை நாங்கள் போற்றுகிறோம் என்றால் அது எவ்வளவு பெரிய நாடகம் அப்படிங்கிறத நீங்கள் தான் பரிசோதித்து பார்க்கணும். இப்போ காங்கிரஸ் திருத்தினது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதல், பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு இழுக்கு அப்படின்னா நீங்கள் இப்போ மாத்துறது அவருக்கு நீங்கள் மாற்றினா அது வந்து இழுக்க ஆகாதா? ஆக்சுவலாக அது முதல்ல தப்பு. கான்ஸ்டியூஷனுங்கிறது லிவிங் டாக்குமெண்ட்டாக இருக்கணும். அதனால தான் அமெண்ட்மெண்ட்டுக்கான பவரையே கொடுத்துதாங்க கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி பார்லிமெண்ட்டுக்கு திருத்துவதற்கு. அது என்றைக்குமே கேள்வியே கேட்கக்கூடாதுங்கிறதுக்கு அது பகவத்கீதையோ மனுஸ்மிருதியோ குரானோ பைபிளோ கிடையாது. இந்த நூல்கள் தான் சொல்லப்பட்டது, அதை நீங்க மாற்ற முடியாது என்று சொல்வதற்கு மதம் தான் சொல்லணுமே தவிர கான்ஸ்டிடியூஷன் is a living டாக்குமெண்ட்னு குறைஞ்சபட்ச புரிதல் கூட இல்லாமல் பிரதமர் மோடியில் தொடங்கி உள்துறை அமைச்சர் அமித்ஷால இருந்து இவ்வளவு மோசமாக பேசுவது என்பது உள்ளபடியே வேதனைக்குரியதாக இருக்கிறது அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது மிகப்பெரிய பிரச்சனையாக இந்தியா முழுக்க வெடித்திருக்கிறது. இமீடியட்டாக இது எலெக்ஷன்ஸ்லாம் இம்பேக்ட் பண்ணுமானா கிடையாது. ஆனால் இது ஏஐ பேச்சு பிஜேபி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யணும், தயவு பண்ணி வழக்கு போடுங்க. ஏன்னா நீங்கள் வழக்கு போட்டீங்கன்னா தான் இது அலைவாகவே இருக்கும். ஒவ்வொரு முறை வழக்கு வரும்போதும் அது திரும்ப திரும்ப பேசப்படும், அவர் என்ன சொன்னார் என்பது பேசப்படும். அதனால தான் அமித்ஷா தயங்குறாரு. போட்டால் முதல்ல அது ஏஐனோ அவங்களால் நிரூபிக்க முடியுமாங்கிற கேள்வி இருக்கு. அதை தாண்டி இது பேக் ஃபயர் ஆயிரும். ஒன்றும் இல்லை, இந்திய அமைச்சரவையில் நீங்கள் வந்த பிறகு கடந்த 10 ஆண்டுகளில் நீதித்துறையில் எத்தனை ஜட்ஜஸ் ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பாயின்ட் பண்ணப்பட்டவங்கல்ல, ஓபிசிஸ் எத்தனை, எஸ்சி எத்தனை, எஸ்டி எத்தனை, அதே போல் ஜென்ரல் கேட்டகிரி எத்தனை அப்படிங்கிறதையும், உங்களுக்கு இருக்கக்கூடிய உள்துறை செயலாளர்கள், உள்துறையில் உள்ள எல்லா செயலாளர்கள், யூனியன் கவர்மெண்ட்டினுடையது, ஐஐடி, ஐஐஎம் போன்ற நிறுவனங்களில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள், கவர்னர்களாக நீங்கள் போட்டவர்கள், இப்படி எல்லாத்துல இருந்தும் கேஸ்ட் வாரியாக லிஸ்ட் எடுத்து போடுங்களேன். Department of personnel and training பிரதமர் மோடிக்கு கீழே ஒரு அமைச்சகம் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அவங்க ஒரு அறிக்கை ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த வருஷம் கடந்த வருஷத்துக்கான ரிப்போர்ட்டில் எவ்வளவு பேர் அரசுல வேலை செய்கிறவங்க என்னென்ன சமூகத்தினருங்கிற காலத்தையே தூக்கிட்டாங்க. ஏன்னா நிறைய ஆதிக்க ஜாதிகள் உள்ளே இருப்பது ஜென்ரல் கேட்டகரி பொது பிரிவில் உள்ள இருக்கிறவங்க உள்ளே இருக்காங்க, எஸ்சி எஸ்டி இல்லைன்னு வெளியில் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அதை மறைக்கக்கூடிய வேலையை செய்திருக்கிற நீங்கள் எந்த வகையில் அம்பேத்கர் குறித்து பேசுவதற்கு தார்மீகமான உரிமை உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிற கேள்விதான் மிகப்பெரியதாக இருக்கிறது. அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.